அன்பான நண்பர்களே வணக்கம். நான் ஸ்ரீலதா தயாளன். போன பகுதியில் கேட்கப்பட்ட விடுகதையும் அதற்கான விடையும் பார்க்கலாமா? 5 எழுத்துக்களை கொண்ட வார்த்தை. முதல் எழுத்தும் மூன்றாம் எழுத்தும் சேர்ந்தால் சில வீடுகளின் கூரையில் இருக்கும் ஓடு. முதல் 3 எழுத்துக்கள் சேர்ந்தால் தேர்தல் சமயத்தில் முக்கியத்துவம் வாய்ந்தவையாகிவிடும் ஓட்டு. கடைசி 2 எழுத்துக்கள் இல்லத்தை சொல்லலாம் வீடு. மொத்தம் சேர்ந்தால் ஓட்டு வீடு என்பது சரியான விடை. முயற்சி செய்தவர்களுக்கு பாராட்டுக்கள். இன்றைய பழமொழி: காரியத்தை சாதிக்க வேண்டுமானால் காக்கா பிடி. ஒருவரிடம் ஒரு காரியம் ஒரு செயல் நமக்கு நடக்க வேண்டும் என்றால் அவனை புகழ்ந்து ஐஸ் வைக்க வேண்டும், ஜால்ரா அடிக்க வேண்டும், காக்கா பிடிக்க வேண்டும் என்பர். ஆனால் அது சரியல்ல. நாம் விரும்பும் காரியம் நடக்க வேண்டுமென்றால் இவர்களால் அதை நடத்தி கொடுக்க முடியும் எனும்போது போயும் போயும் இவரிடம் அதுவும் நான் எதற்கு கேட்க வேண்டும் என்று நினைக்காமல் அவருடைய கால் கையை பிடித்தாவது கேட்டு வேண்டியபடி நடந்து கொள்ள வேண்டும் என்பதைத்தான் காரியத்தை சாதிக்க வேண்டுமானால் காக்கா பிடி என்றனர். ஆனால் இதுவும் இடம் பொருள் அந்த மனிதனை கொண்டு மாறித்தான் விடுகிறது. சரி, இன்றைய தகவல் பார்க்கலாமா? பழி பாவம் என்கிறோமே, அப்படி என்றால் என்ன? நமக்கு தேவையில்லாத பொருத்தமில்லாத செயலை செய்தால் உண்டாகும் அபச்சொல் பழி என்பதாகும். தீயவை செய்து மறுபிறப்பில் நாம் அனுபவிப்பது பாவமாகும். இன்றைய விடுகதை 9 எழுத்துக்களை கொண்ட வார்த்தை. முதல் எழுத்து மூன்றாவது எழுத்து கடைசி எழுத்து சேர்ந்தால் படகு வரும். முதல் 3 எழுத்துக்களோடு கடைசி எழுத்து சேர்ந்தால் கிரிக்கெட்டில் சொல்லப்படும் ரன் என்ற ஆங்கில வார்த்தையின் தமிழாக்கம் வரும். மூன்றாம் எழுத்தும் நான்காவது எழுத்தும் சேர்ந்தால் இதயம் துடிக்கும் ஓசை கேட்கும். ஐந்தாவது எழுத்து கடைசி 2 எழுத்துக்களோடு சேர்ந்தால் அச்சம் வரும். கடைசி 5 எழுத்துக்கள் போட்டியை குறிக்கும். அது என்ன வார்த்தை? தெரிந்தவர்கள் சொல்லுங்கள். நன்றி நண்பர்களே. விடுகதையின் விடையுடன் அடுத்த பகுதியில் சந்திக்கிறேன்.